என்னம்மா இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கி ஷாப்பிங் போகிறோம். இன்னும் 2 டேஸில் எனக்கு பர்த்டே வரனால இன்றைக்கி ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லியிருந்தாங்களா. சரின்னு நானும் பாப்பா ஹஸ்பண்ட் 3 பேருமே கிளம்பியாச்சு. கடையில் பயங்கரமான கூட்டம், எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க போல். சரின்னு நம்ம ட்ரெஸ் பார்க்க ஆரம்பித்தாச்சு. ஒரு 4 சுடிதார் தான் பார்த்துருப்பேன். உடனே சீக்கிரமாக எடுத்துகிட்டு வாமா போகலாம் அப்படின்ட்டாங்க. இதே மகளுக்குன்னா 4-5 கடை ஏறி இறங்குவார், நமக்குன்னா ஒரு கடை தான், அது டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடணும். சரி நானும் ஒரு 4-5 சுடிதார் பார்த்தேன். 2 எனக்கு பிடிச்சிருந்துச்சா சரின்னு ரெண்டையுமே எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்படியே பாப்பாக்கும் 2 ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி ஜூஸ் குடிக்க தான் வந்தாச்சு. இந்த கடையில் ரொம்ப நாளாக ஜூஸ் குடிப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நான் படித்த ஸ்கூல் வழியாக தான் வந்தோம். அப்படியே பழைய மெமரிஸ்லாம் வந்துருச்சு. அங்கேருந்து கிளம்பி அப்படியே இன்றைக்கி பெருமாளை பார்க்க போயாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்பாவும் பொண்ணும் செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க, ஓடி பிடிச்சின்னு. சரின்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.